விரட்டிக்கப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் பதில் தேடி வணக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பேர் வந்து கோகுல். இப்போ என்னுடைய பேர் வந்து இறைவனுடைய நாட்டத்தில் முகமது அனஸ். வார்த்தையிலே சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டி நம் உயிருக்கும் மேலான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும், இந்த மார்க்கத்தினுள் புதிது புதிதாக நுழைந்த ஒவ்வொரு விஷயங்களும் வழிகேடுகள், அவ்வழிகேடுகள் நம்மை நரகத்தின் பக்கம் இழுத்துச் செல்லும். அந்த நரகத்தை விட்டு உங்களையும் என்னையும் படைத்த ஒரே இறைவன் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக என்று கூறியவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். நாம் ஏன் படைக்கப்பட்டோம், நாம் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன, அதற்கான அர்த்தம் என்ன, நாம் வாழக்கூடிய அதுக்கான அர்த்தம் என்ன, இதுக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன மக்களுடைய நோக்கம் என்ன, இதுக்கப்புறம் வரக்கூடிய மக்கள் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன, நமக்காக ஏன் இந்த பூமியை வந்து சுத்தணும், நமக்காக ஏன் இரவு பகல் மாறி மாறி வரணும், இப்படியாப்பட்ட நிறைய கேள்விகள் வந்து நம்மளுக்குள்ள வரும். ஆனா அந்த கேள்விகள் வர்றப்போ அந்த கேள்வியை வர விடாம வந்து சைத்தான் வந்து நம்மளை தடுத்துருவான். ஏன்னா இந்த இப்படியாப்பட்ட கேள்விகள்லாம் நம்மளுக்குள்ள வர்றப்போ நம்ம வந்து நம்ம படைச்ச இறைவன் யாருன்னு ஈஸியா நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஒரு விஷயம் நடக்கு, இது ஏன் இப்படி நம்மளுக்காக ஏன் இந்த விஷயம் நடக்கணும், ஏன் நம்ம இந்த பூமிக்கு கொண்டு வரப்பட்டோம், இந்த பூமியில் நம்ம ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்மளுக்கு ஏன் வாழ்வும், நம்மளுக்கு ஏன் மரணம்னு ஏன் இவ்வளோ ஒரு நிறைய இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலும் கூட ஏன் இப்படி நம்மளுக்கு மட்டும் நடக்கணும், ஏன் அவங்களுக்கு நடக்கணும், ஏன் இப்படிங்கிற மாதிரி ஏன் அப்படிங்கிற கொஸ்டின் வந்துச்சுன்னா நம்ம வந்து இறைவன் வந்து கண்டுபிடிச்சிரும். ஓ, இதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கோம், நம்மளுக்கு எதுக்கு தான் வாழ்வு மரணம்லாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு, இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள்லாம் வர்றப்போ நம்ம வந்து கண்டுபிடிச்சிரும். ஆனா இப்படியாப்பட்ட கேள்விகள் வந்து வரக்கூடாதுன்னு நம்மளுடைய எதிரி சைத்தான் வந்து தடுத்துருவான். எதுக்கு அந்த இதே மாதிரி எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு வர்றப்போ சைத்தான் வந்து எப்படின்னா உலக ஆசையின் பக்கம் நம்மளை வந்து திருப்பிடுவோம். எப்படி நம்ம இந்த உலகத்துல வந்து சரி நம்ம ஏன் இதை போட்டு நினைக்கணும், நம்ம வாழ்வோம், வாழ்ற வரைக்கும் வாழ்ந்துட்டு மரணிக்கிறப்போ மரணிச்சுட்டு போயிட வேண்டியதான், அது வரைக்கும் நல்லா சம்பாதிப்போம், அது வரைக்கும் நல்லா கூத்தடிக்கலாம், அது வரைக்கும் நல்லா நம்மளுக்கு என்ன விருப்பமோ என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கலாம், நம்ம வாழக்கூடியது கொஞ்ச காலம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிடும். ஸோ அதான் அல்லாஹ் வந்து இதுக்கான பதில் சொல்றான். எதுக்கு நான் வந்து உங்களை படைச்சேன் அப்படின்னு சொல்றப்போ அல்லாஹ் சொல்றான், இன்னா ஜஅல்னா மா அலல் அர்லி ஜீனத்தஹா லினப்லுவஹும் ஐஹும் அஹ்ஸனு அமலா. என்னன்னா உங்களை வந்து சோதிப்பதற்காக தான் நான் வந்து படைச்சேன். அதுலயும் இந்த உலகத்தை வந்து ஒரு அலங்காரமா நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வச்சிருக்கேன். உண்மைதானே? இந்த உலகம் நம்மளுக்கு அலங்காரம்னா உட்கார்ந்துட்டு இருக்க நான் சரி, இந்த எல்லாமே இந்த உலகத்துல வந்து இறைவனால படைக்கப்பட்ட பொருள் எல்லாமே ஒரு அலங்காரம் தான். அழகுக்கும் அலங்காரத்துக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அதான் அல்லாஹ் சொல்றான் அலங்காரம் அப்படின்னு இருக்கான். ஏன்னா அழகு வந்து கொஞ்ச நாள் கூட கொஞ்ச நாள் நீடிக்கலாம். இப்போ நம்ம அழகா இருக்கோம்னா நம்ம அழகு நம்ம இருக்கிற வரைக்கும் அதை பார்த்து ரசிக்கலாம். ஆனா அலங்காரங்கிறது வந்து இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கே போறோம், டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த டெக்கரேஷன் வந்து ரொம்ப நாள் நீடிக்காது. அப்போ டெக்கரேட் பண்ணிட்டு உடனே எடுத்துருவாங்க. ஸோ அல்லாஹ் வந்து அதை மென்ஷன் பண்றான், இந்த உலகத்தை வந்து உங்களுக்காக நான் அலங்காரமாக்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த அலங்காரத்துல வந்து நீங்க மூழ்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நஷ்டம் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், உங்களை படைச்ச நோக்கம் என்ன அப்படின்னு சொல்றப்போ அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காமிக்கான், மனித கூட்டத்தையும் ஜின் கூட்டத்தையும் நம்மளை மாதிரி ஜின்கள்னு ஒரு கூட்டத்தை இறைவன் வந்து படைச்சு வச்சிருக்கான். ஸோ உங்க ரெண்டு பேரையும் நான் வந்து என்ன வணங்கத்தான் நான் படைச்சிருக்கேன் அப்படிங்க. இப்போ நம்ம இறைவன் வந்து சொல்றான், என்ன வணங்கிறதுக்காக மட்டும்தான் உங்களை நான் வந்து படைச்சேன் அப்படிங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அவனுக்கு முரணா அவனால படைக்கப்பட்ட பொருளை வந்து வணங்குறோம். உண்மைதான். நம்மளா ஒரு பிக்சரை ரெடி பண்ணி வச்சுட்டு இதுதான் என்னோட கடவுள், இதுதான் என்னோட இறைவன் சொல்லிட்டு அவனுக்கு இணையா நம்ம வந்து ஒரு பொருளை வந்து வணங்குறோம். அதுக்கப்புறம் இறைவன் வந்து என்ன சொல்றான்னா வாழ்வு மரணத்தை பத்தி சொல்றான். இதே எதுக்கு வந்து நான் வந்து வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்தேன், இந்த அலங்காரத்துல வந்து உங்களுக்கு நான் எதுக்கு வாழ்வையும் மரணத்தையும் கொடுத்தேன்னு சொல்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்தா வல்ல ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்கள வந்து யார் சிறந்தவர் என்று சோதிப்பதற்காக தான் வாழ்வையும் மரணத்தையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம படைக்கப்பட்ட நோக்கமே சோதனைக்காக மட்டும்தான். உண்மைதானே? சோதனை இல்லாம யாரும் சரி இந்த உலகத்தையும் தாண்டிட முடியாது, தாண்டி சொர்க்கத்துக்கு போக முடியாது. இறைவன் வந்து கண்டிப்பா நம்மளை படைச்சிருக்கான்னா அவனே சொல்லிட்டான், நான் வந்து உன்னைய படைச்ச நோக்கமே உன்னை சோதிப்பதற்காக தான். அதுல நீ வந்து வெற்றி அடைஞ்சனா உனக்கு வந்து நிரந்தரமா இதுக்கப்புறம் இந்த சோதனையில வெற்றி பெற்றானா நிரந்தரமான உனக்கு வந்து சொர்க்கத்தை நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்க. அப்படியாப்பட்ட சோதனையும் கொடுத்து இறைவன் வந்து அந்த சோதனைக்கான தீர்வை தான் திருமறை குர்ஆனை வந்து கொடுத்துருக்கான். யார் வந்து நிச்சயமாக உள்ளங்கள் வந்து அல்லாஹ்வின் நினைவால் மட்டும்தான் அமைதி அடைந்தன. உண்மைதானே? இது வந்து அல்லாஹ் அழுத்தின்னு சொல்லுவான். அடுத்து என்ன சொல்லுவான்னா, நிச்சயமா அல்லாஹ்வோட நினைவால் மட்டும்தான் உள்ளங்கள் வந்து அமைதி அடையுது அப்படின்னு சொல்லுவான். ஒரு ஹதீஸ் கூட உண்டு, உலகத்துல வந்து இறைவன் வந்து ஒரு நோயை இறக்கியிருக்காங்கன்னா கண்டிப்பா அதுக்கான நிவாரணத்தை இறக்கியிருப்பான். அதே மாதிரிதான் இந்த குர்ஆன் அல்லாஹ் வந்து 41ல 44வது வசனமா சொல்றான், இந்த குர்ஆன் நம்பிக்கை கொண்டோருக்கு நேர்வழியாகவும் நிவாரணியாகவும் இருக்கும் என்று நபியே நீர் கூறுவீராக. உண்மைதானே? இப்போ நம்மளுக்கு ஒரு கடினமான ஒரு சோதனை வருது. உதாரணத்துக்கு நம்மளுக்கு நோய் நொடியா இருக்கலாம், இல்ல பொருளாதாரத்துல இருக்கலாம். நம்ம வந்து வருத்தப்படுவோம், கவலைப்படுவோம். ஆனா அந்த வருத்தத்தை கவலையை உடைக்கிறது தான் இறைவன் வந்து வழிகாட்டுதலை கொடுத்துருக்கான். இது வந்து வழிகாட்டி அன்றி வேறில்லை, புரியுதா? நல்லுபதேசம் அன்றி வேறில்லை. ஸோ நம்ம அந்த நேரத்துல வந்து இதை எடுத்துக்கிட்டோம்னா நிவாரணியாக இருக்கும்னு சொல்லிட்டு இறைவன் சொல்லி காமிக்க. ஸோ உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையும் கூட அல்லாஹ் வந்து நம்ம வந்து கைவிட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம அதை எப்படி நம்ம வந்து நம்ம புதுப்பிச்சுக்கணும்னா, நம்மளோட இன்னொருத்தங்க கஷ்டமா இருப்பாங்களா, நம்மளோட ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க சோதனை வந்து ரொம்ப கடினமான நிலைமை இருப்பாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டால் தான் தெரியும், அப்போ நம்மளாம் இறைவன் சோதிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு. நானும் விக்கி அண்ணனும் போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிளட் கொடுக்க போயிருந்தோம். போன வாரம் தான் நினைக்கிறேன் பிளட் கொடுக்க போயிருந்தோம். பிளட் கொடுக்க போறப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலு. அப்போ அங்கே நாங்கள் ஹாஸ்பிட்டல் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறப்போ ஒரு பொண்ணு வந்து அந்த பெட்ல வந்து தள்ளிட்டே வராங்க. ஸோ அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா படுக்கையில தான் இருக்காங்க. அவங்க தொண்டையில வந்து டியூப் இருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒண்ணுமே செய்ய முடியல, சும்மா கண்ணு மட்டும் தான் ஆடுது. அப்போ அதை பார்க்குறப்போ நானும் விக்கணும்னு சும்மா ரூம்ல பேசுறப்போ, என்ன தலைவர் வாழ்க்கை இது, என்ன எதுக்கு வாழ்ந்தோம், எதுக்கு சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லுவோம். ஆனா அதை பார்த்தப்போ அப்பதான் நினைச்சேன், சும்மா கூட சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். சும்மா ஏன்னா இறைவன் வந்து மிக தூய்மையானவன், மிகப்பெரியவன். நம்மளுக்கு ரெண்டு கை ரெண்டு காலை அழகா கொடுத்துருக்கான். ஆனா நம்ம அப்பங்கும்போது கூட விளையாட்டுக்கு வந்து என்ன தலைவர வாழ்க்கை வாழ்ந்து என்ன சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவோம். ஆனா அதை பார்த்தப்போ அப்போ நினைச்சேன், விளையாட்டு கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படின்னு. ஏன்னா இறைவன் வந்து நம்மளோட எவ்வளோ பேரை வந்து ரொம்ப கடுமையா சோதிங்க. ஆனா நம்ம வந்து நம்மளுக்கு லைட்டா சோதிங்க, ஆனா அதுவே நம்ம வந்து பெருசா எடுத்துட்டு அவனுக்கு வந்து நம்ம வந்து எதிராக மாறிடும். ஏன் சொல்றேன்னா, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், இது இறைவன் வந்து நம்மளுக்கு ஒரு சோதனை கொடுக்குறப்போ அடுத்தவங்க எப்படி அந்த சோதனையில வந்து நம்மளுக்கு வர்ற சோதனை மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்து இன்னும் கடுமையா சோதனை இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தா தான் தெரியும் என்னன்னு. அப்போ நம்மளுக்கு வர்றதுலாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். அதே மாதிரி எல்லா சோதனையிலும் சரி இறைவன் வந்து நம்மகிட்ட பேசுவான். உண்மையிலே சொல்றேன், எல்லா சோதனையிலும் சரி இறைவன் பேசுவான். நான் ஏன்னா உதாரணத்துக்கு என் வாழ்க்கையில் நடந்ததை சொல்றேன். நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ போதுமான அளவுக்கு நான் வந்து சேலரி கேட்டேன். இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். முடிச்ச உடனே எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வேணும்னு கேட்டேன். ஸோ அவங்க வந்து இல்லை அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது, அதோட கம்மியாக தரும் அப்படின்னாங்க. நான் உடனே சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன். நான் என்ன நினச்சோம்னா, ஸோ அதை வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தலாம் அப்படின்னு நினச்சேன். அசால்ட்டானா கொஞ்சம் அல்ஹம்துலில்லாஹ் ரிலாக்ஸாக இருந்தலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, ஐயோ நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. எப்போதுமே ஆறுமுகம் அப்துல்லா அவர் வந்து ஒரு 4 குரான் வசனம் வந்து எப்போதுமே ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. ஸ்டேட்டஸ் வைக்கிறப்போ அதை எப்போதுமே நான் படிச்சிருவேன். ஏன்னா ஸ்கிப் பண்ணி போகிறதுக்கு வந்து மனசு வராது. ஸோ அதனால எப்போதும் நான் படிச்சிருவேன். அன்னைக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறப்போ ஜன்னல் வழியாக நான் வெளியே பார்த்துட்டு நான் ஃபோனை பார்க்க எப்படி வாட்ஸ்அப்புக்குள்ளே போனேன்னு ஞாபகம் இருக்குது. ஆனால் ஸ்டேட்டஸ் நான் கிளிக் பண்ணேன்னு எனக்கு தெரியல. சடங்குன்னு பார்த்தா அப்துல்லா பாய் ஸ்டேட்டஸ் வந்து நிற்கி அதில் ஒரு ஸ்டேட்டஸ் வந்து ஸ்கிப் ஆயிட்டு உடனே மறுபடியும் சரி ரைட்டு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்க அல்லாஹ் வந்து என்கிட்ட அல்லாஹ் என்கிட்ட பேசுறான். எப்படி இருக்கும், நான் வந்து ஒரு மன கஷ்டத்துல வரேன், என்னடா இப்படி நம்ம நினைச்சது நடக்கலையான்னு சொல்லிட்டு கவலையில வரேன். அப்பா எல்லாம் என்கிட்ட சொல்றான், இதுக்கு கவலைப்படாதன்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்றேன், அந்த டேஸ்ட் வந்து உண்மையில அந்த நேரம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். எப்படின்னா அல்லாஹ் வந்து நீங்க குர்ஆனை படிச்சீங்கன்னா மன ஆறுதல் அவ்வளவு கிடைக்கும்னு சொல்றப்போ இக்கட்டான சூழ்நிலையில வந்து அல்லாஹ் வந்து நம்மகிட்ட பேசுவான். எப்படி என்கிட்ட பேசுனான்னா, நிச்சயமா இன்னொரு வெற்றி இருக்கான எப்படின்னா அது வந்து போர் சம்பந்தமா வரக்கூடிய வசனம். ஆனா அல்லாஹ் வந்து சடனா அந்த ஒரு வசனம் என் கண் முன்னாடி காமிச்சு என்கிட்ட பேசுறான், நீ கவலைப்படாத, நிச்சயமா இன்னொரு வெற்றி இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னொரு வெற்றி இருக்கு, அதுக்கு நீ இன்னும் சக்தி பெறவில்லை, புரியுதா, அதுக்கு நீ இன்னும் தயாராகல, அது வரைக்கும் பொறுமையாரு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அந்த விஷயத்தை பத்தி நானே முழுசா அறிஞ்சுவேன், அதுக்கான ஆற்றல் அறிவும் என்ன தவிர வேற யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றான். இப்போ தான் சுபஹானல்லாஹ், சரி அரப்பே அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு வெற்றி இருக்குன்னு சொல்லிட்டேன், சரி அல்ஹம்துலில்லாஹ் நீ சிறப்பான எனக்கு கண்டிப்பா கொடுப்பேன்னு சொல்லிட்டு நான் என்னன்னா அந்த அந்த ஸ்டேட்டஸ் நான் வைக்கவும் இல்லை, ஸ்டேட்டஸ்குள்ள போனேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா கரெக்டா அப்துல்லா பாய் ஸ்டேட்டஸ் நிக்கி அதுவும் ஒன்று ஸ்கிப் ஆயிட்டு சரி ரைட்டு மனசு கஷ்டமா இருக்கும், அது என்னன்னா கொஞ்சம் வருத்தமா இருக்கும், சரி ரைட்டு அந்த குர்ஆன் வசனத்தை வந்து தாண்டி போக கூடாதுன்னு சொல்லிட்டு படிச்சிருவேன். கண்டிப்பா 4 வருஷம் 5 வருஷம் படிச்சிருவேன். ஸோ மறுபடியும் அதை வச்சேன். ஆனா அந்த வசனம் எனக்கு தெரியாது. அந்த நேரத்துல அல்லாஹ் என்கிட்ட இந்த மாதிரியான பதில் சொல்லுவான்னு எனக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறப்போ கண்டிப்பா இறைவன் வந்து நம்மகிட்ட பேசுவான், எல்லாத்துலையுமே பேசுவான். நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாலும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, இறைவன் வந்து எல்லா விஷயத்திலும் சரி நம்மகிட்ட கண்டிப்பா பேசுவான். அதான் வந்து என்னன்னா மனுஷன் வந்து மரணிக்கிறப்போ இறைவனையும் அவனுடைய வானவர்களையும் பார்த்து வந்து நான் வந்து உன்னைய சத்தியக்குள்ள ஏற்றுக்கிட்டேன்னு சொல்றப்போ அல்லாஹ் சொல்லுவான், உங்களை என்னை படைச்ச அந்த இறைவன் சொல்லுவான், நான் எத்தனையோ நபிமார்களை கொண்டு எத்தனையோ நல்ல மனிதர்களை கொண்டு நான் உன் வீட்டை தட்டினேன், நான் உன்னை வந்து பார்த்தேன், நான் உன்னை வந்து உன்கிட்ட வந்து என்னுடைய கொள்கையை நான் எடுத்து வச்சேன், ஆனா எல்லாத்தையுமே நீ புறக்கணிச்ச, கடைசி நேரத்துல வந்து நின்னுட்டு நான் வந்து உன்னை ஏத்துக்கிட்டேன்னு சொன்னா இதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து அதை புறக்கணிச்சிடும். ஸோ நம்மளுக்கு வரக்கூடிய சோதனைக்கு வந்து தீர்வு வேணுமா? இஸ்லாம் வந்து உங்களை அழைக்கும். இஸ்லாம் வந்து உண்மையிலே இன்னும் நம்ம எப்படி காட்சிப்படுத்தப்படுதுன்னா, இஸ்லாம் வந்து ஒரு அடக்குமுறையான ஒரு மார்க்கம், ஒரு கொடுமைப்படுத்தக்கூடிய மார்க்கம், நீ எப்படியும் கண்டிப்பா தொழுதுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்னும் அப்படி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படி உண்மையிலே கிடையாது. இஸ்லாம் வந்து உண்மையிலே எல்லாத்தையும் விட ரொம்ப எளிமையான மார்க்கம். எல்லாம் நம்மளுடைய தேவைக்காக தான் இறைவன் வந்து அந்த மாதிரியான சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. இன்னைக்கு இறைவன் வந்து உட்கார்ந்து தண்ணி குடி அப்படிங்க, உட்கார்ந்து தண்ணி குடிக்கலன்னா கெட்டிங் ப்ராப்ளம். ஸோ இப்போ நம்ம பிள்ளைக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறப்போ இதை செய்யாதப்பா, ஸ்பீடா இவ்வளோ ஸ்பீடா போகாத, இவ்வளோ ஸ்பீடா போனா நீ ஆக்சிடென்ட் ஆயிரும், நம்ம எவ்வளோ அக்கறையா சொல்லிக் கொடுப்போமோ அதே மாதிரி இறைவன் வந்து அக்கறையா நம்மளுக்கு சொல்றதுன்னா சட்டமா கொடுத்துருக்கான். ஸோ இந்த எல்லாம் செய்ப்பா. அப்போ நம்ம இறைவன் வந்து நம்மளுக்கு கொடுத்தது வந்து நம்மளுடைய நலனுக்காக மட்டும் தான், நம்மளுடைய பயனுக்காக மட்டும் தான். ஆனா நம்ம அதை வந்து எப்படி மாத்தி வச்சிட்டாங்கன்னா, நான் இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இது ரொம்ப ஒரு நல்ல இனிப்பான மாம்பழம் எடுத்து நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு நான் சொல்றேன் இது ரொம்ப புளிப்பா இருக்கு கசப்பா இருக்குன்னா நீங்க சாப்பிடுவீங்களா?
நான் சாப்பிட்டுட்டு அது ஏன்னா இனிப்பா இருக்கு, சாப்பிட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் இது வந்து ரொம்ப புளிப்பா இருக்கு சாப்பிட்டு பாருங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? எப்பா புளி ஒத்துக்கிடாது. நம்மளுக்கு எப்போ அந்த டேஸ்ட் தெரியும்னா நம்ம அதை எடுத்து எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தா நம்மளுக்கு தெரியும் இவன் சொல்றது உண்மையா பொய்யாது. அதான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு ஒருக்க வந்து நீங்க வந்து இஸ்லாத்தை பத்தி தெரியவா செய்யுங்க. அது என்னதான் சொல்றாங்க, என்ன சொல்ல வாராங்க, அல்லானா யாரு, அவனோட தூதர்னா யாரு, எதுக்காக நபிமார் இறை தூதர்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டாங்க, எதுக்கு இவங்க வந்து இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி வாழணும், எல்லாமே இறைவன் வந்து நம்மளுடைய பலனுக்காக நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான் இறைவன் வந்து கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் இன்னும் ஒண்ணே ஒன்று சொல்ல விரும்புறான், வாழ்வும் மரணமும் இதுக்கு இடைப்பட்ட காலம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு நாட்கள். உண்மையிலே 60 ஆண்டு காலம் நம்ம சொல்லுவோம். நான் கூட இப்போ எனக்கு கூட 20 வயசு. ஆனா பின்னாடி பாக்குறப்போ எப்படி இவ்வளவு தூரம் கடந்து வந்தோம் நினைச்சே பார்க்க முடியல. நம்ம என்ன செஞ்சோம், என்ன பண்ணிட்டு இருந்தோம், சடக்குன்னு வந்தா 20ன்னு இருக்கும். எப்போ நம்மளுக்கு மரணம் வரும்னு தெரியாது. உண்மையில அதான் இறைவன் வந்து மரணத்தை வந்து மறைச்சு வச்சிருக்கான். அதே மாதிரி அந்த மரணத்துல இருந்து யாராலும் தப்பிக்க முடியாது. யாராவது நீங்க பாத்துருக்கீங்களா? 1500 வருஷம் முன்னாடி சரி வாழ்ந்த நபிமார்கள், அதுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்கள், அதுக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள் யாருமே இன்ன வரைக்கும் உயிரோட வாழ்ந்தது கிடையாது. இறைவன் சொல்லிட்டான், நான் வந்து உங்களை கொஞ்ச நாள் சுகமனுபவிக்கு வந்து நான் வந்து இந்த உலகத்துல வச்சிருக்கேன், ஸோ உங்களை யாரு சிறந்தவன் சோதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டான். அல்லாஹ் வந்து சோதனையும் கொடுத்துட்டான், அதுக்கான பதிலையும் கொடுத்துட்டான், எல்லாத்தையுமே கொடுத்துட்டான். ஆனா நம்ம மட்டும் என்ன பண்றோம், நம்ம அதை சிந்திக்காம அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். உண்மைதானே? இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கோம், இங்க உட்காந்துட்டு இருக்கிறப்போ மரணம் வந்தா என்ன பண்ணுவீங்க? நான் கேட்ட மாதிரி தான், இறைவா நான் உன்னுடைய வானவர்கள் கூட்டத்தை பார்த்துட்டேன், நீ அனுப்பிய என்னுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர்கள் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னாலும் எந்த ஒரு பலனும் கிடையாது. நம்ம எப்படி அதுல இருந்து தப்பிக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சரிப்பா நான் அப்படியே வாழ்ந்துறேன், நீ சொல்றத வந்து நான் வந்து தர்மம் பண்ணணுமா, சரி நான் தர்மம் மட்டும் போயிடுறேன். நீங்க வந்து அல்லாவையும் அவனோட தூதரையும் ஏத்துக்கிடா, இறைவன் ஒரே இறைவன், அல்லானா ஒரே இறைவனை குறிக்கக்கூடிய ஒரு மீனிங் சரியா? அந்த இறைவனையும் அவனுடைய தூதரையும் ஏற்றுக்கொள்ளாம நீங்க எந்த ஒரு நல்ல செஞ்சாலும் சரி, அதுக்கு வந்து எந்த ஒரு பர்பஸும் கிடையாது, எந்த ஒரு யூஸும் கிடையாது. கரெக்டு தானே? ஏன்னா பேசிக்கே நம்ம விட்டுட்டோம், அதுக்கப்புறம் உள்ள எது செஞ்சாலும் பிரயோஜனமே இல்லை. ஸோ தயவு செஞ்சு நல்லா யோசிச்சு பாருங்க. நான் அன்னைக்கு கூட உங்கள்கிட்ட சொன்னேன், சும்மா ஒரு ஒரு ஒருத்தரோட குரலை கேட்டு பதறி அடிச்சேன், யாரா முளை மாணவராக பதறினேன். உண்மைக்கும் வந்துட்டாங்கன்னா அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? என்னைக்கா செஞ்சு பார்த்துருக்கீங்களா? முஸ்லீம்கள் மட்டும்தான் சிந்திக்கணும் அப்படி கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, மரணம் வந்துட்டுனா தப்பிக்க முடியாது. அவங்கள்ட்ட போய் ஒரு நொடி இறைவனே சொல்லி காமிக்கான், ஒரு நொடி உங்களுக்கு முந்தவும் முந்தாது பிந்தவும் பிந்தாது. கரெக்டா நிச்சயமிக்கப்பட்ட நேரம் கரெக்டா வர்றப்போ நீங்க வந்து என்கிட்ட வந்துருவீங்க. மீளும் இடம் என்கிட்ட தான் இருக்கு. இறைவனே அதையும் சொல்லி காமிக்கான், நீங்க வந்து உங்களை கொடுத்தது நான் தான், அதுக்கப்புறம் உங்களுடைய மீளும் இடம் என்கிட்ட தான் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க, எப்போ மரணம் வரும்னு தெரியாது. இஸ்லாம் வந்து ஒரு எப்படின்னா, நான் இன்னும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வந்து ஒரு அடக்கி ஆளக்கூடிய ஒரு மார்க்கம். ஸோ நம்ம என்னதான் அதுல இருந்து ஃப்ரீயா இருந்தாலும் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி கிடையாது. இஸ்லாம் வந்து எல்லாத்துலயுமே வந்து ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், உலகம் அதான் அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை படைச்ச நோக்கமே சொல்றான், உங்களை சிறந்தவர் சோதிப்பதற்காக நான் படைச்சேன் அப்படிங்க. அதுக்கப்புறம் சொல்றான் அலங்காரம் அப்படிங்க. ரொம்ப நாள் நீடிக்காது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை சரி, அது ஒரு அலங்காரம். நம்ம போடக்கூடிய செயினா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், நம்ம சுகம் அனுபவிக்கக்கூடிய எல்லாமே ஒரு அலங்காரம் தான். அந்த அலங்காரம் எல்லாமே கொஞ்ச நாள் தான் நீடிக்கும், அப்புறம் மறைஞ்சிரும். என்னைக்கா செஞ்சு பார்த்துருக்கோமா? இன்னைக்கு நம்ம பிறந்துட்டோம். நேற்று கூட நான் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கிறப்போ அப்பப்போ நினைப்பேன், என்னடா இது, நம்ம மட்டும் மனிதனா படைக்கப்படலாம் இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருந்திருப்போம், அதை யோசிக்க கூட முடியாது. இறைவன் வந்து அப்படி நம்மளை படைச்சு வச்சிருக்கான், யோசிக்கவே முடியாது. நேற்று கூட ஒரு பையனை, ஒரு சின்ன குழந்தை, கை குழந்தை, ட்ரெயின்ல பாக்குறப்போ அவன் படைக்கப்பட்டான். ஸோ அவனுக்கும் சொர்க்கம் நரகம் தீர்மானிச்சுட்டு, அவனுக்கும் சோதனை தீர்மானிச்சுட்டு, இவன் படைக்கப்படாம இருந்திருக்கலாமே. ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான், உன்னை நான் படைச்சதே சோதிக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ அந்த சோதனையில வந்து எப்படி வாழணும், நம்ம எப்படி அதை வந்து கையாளணும்னா இஸ்லாம் மட்டும்தான் தீர்வு. உண்மையிலே இன்னைக்கு ஒருத்தவங்க வந்து என்னால தாங்க முடியல, சோதனை வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கு, இவ்வளோ கடன் கொடுமை இருக்கு, நான் தூக்கு போட போறேன்னா அவங்களுக்கு வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லாத ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க வந்து மரணத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ அப்படியே நிம்மதி அடைஞ்சிடலாம் அப்படி முடியாது. இறைவன் வந்து அவங்களுக்கும் தண்டனை கொடுத்துருக்கான். நீங்க வந்து இயற்கை இல்லாம நீங்களா உங்களுடைய கையெல்லாம் நாசமாக்கி கொண்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்லியிருக்கான். ஸோ தயவு செஞ்சு ஒரு முறை வந்து சிந்திச்சு பாருங்க, நம்மளை படைச்ச இறைவன் யாரு, நம்ம ஏன் படைக்கப்பட்டோம், எல்லாத்தையுமே இறைவன் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஸோ தயவு செஞ்சு ஒரே ஒருக்க வந்து திருமறை குர்ஆனை வாங்கி படிச்சு பாருங்க. நீங்க தேடுற மன நிம்மதி எங்க போனாலும் கிடைக்காது. இதை இக்கட்டான சூழ்நிலை தான் உங்களுக்கு தெரியும், அந்த அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாதிப்பை கொடுக்கும். ஒரு முறை வந்து படிச்சு பாருங்க. எல்லா மக்களுக்கும் இறைவன் நேர்வழி கொடுப்பானாக என்று கூறியவனாக எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிதவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.